இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது இதுக்கு முன்னாடி விளையாண்ட ஹன்சி குரேனியா இவரோட தலைமையில் வந்துட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சாம்பியன் டிராபி அப்படிங்கிறத கைப்பற்றினாங்க. அதுக்கடுத்து இருபத்தேழு வருஷம் கழிச்சு நம்ம சவுத் ஆப்பிரிக்கா இந்த டீமு ஐசிசி கோப்பைக்காக காத்திருந்தாங்க. அந்த கனவை இருபத்தேழு வருஷம் கழிச்சு கருப்பினத்தவர் நம்ம temba Bavuma இவர் வந்து கேப்டனா இந்த உலக கோப்பையை இந்த அணிக்காக வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ டி டுவெண்ட்டி ஒரு நாள், அதுக்கப்புறம் டெஸ்ட், சர்வதேச அளவில் ஆடுற த்ரீ டைப் ஆஃப் கிரிக்கெட்லையும் டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்னாலே நம்ம சவுத் ஆப்பிரிக்கா தான் ரொம்ப மதிப்புமிக்க கிரிக்கெட்டர் அப்படிங்கிற ஒரு பேரும் எல்லாத்தினாலையும் பேசப்பட்டுச்சு ஒரு காலகட்டங்களில். ஸோ அந்த டெஸ்ட்டு உலக சாம்பியனாக, அதுவும் கிரிக்கெட்டோட மெக்கா அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம லண்டன் லார்ட்ஸ் இந்த மைதானத்தில் தான் சாதிச்சு இன்னைக்கு தனி சிறப்பாக பேர் வாங்கிட்டாங்க. நம்ம சவுத் ஆப்பிரிக்காவில் வந்துட்டு கிரிக்கெட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம பூர்வீக குடி மக்கள் அப்படின்னா இந்த கருப்பினத்தவர்கள் தான். ஆனால் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஏப்ரல் ஆறாம் தேதி வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்காவில் ஐரோப்பிய காலனி அதிகாரம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் கேப்டவுனில் வந்துட்டு தடம் பதிக்கிறாங்க. அந்த நிறுவனம் வந்து படிப்படியாக அவங்களுடைய பிரான்ச்சஸ், அதிகாரம் இது எல்லாமே விரிவுபடுத்துகிறாங்க பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டில்.